அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
டாக்டர் டாக்டர்,
பா கடை லீவு அப்புறம்.
இது ஹாஸ்பிட்டல்னு சொன்னாங்களே டாக்டர்.
ஆமாம் ஆமாப்பா, ஹாஸ்பிட்டல் தான். அப்புறம் என்னாச்சு?
கால் வலி டாக்டர்.
கால் வலியா? காசு எடுத்துன்னு வந்தியா?
எடுத்து வந்துருக்கேன் டாக்டர். எடுக்கவா?
ஆ வை வை வை, அப்புறமா தான். நர்ஸ், அந்த க்ளவுஸ் எங்க?
சார் டிராவல் வச்சுருக்கேன் சார்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இந்த இருக்கு.
என்ன டாக்டர் இந்த கிளவு எடுக்கிறீங்க?
இந்த க்ளவுஸு நர்ஸு வாங்கி வைக்கலப்பா. ஆ தர நாக்க நீட்டு. என்ன பல்ஸு வீக்காக இருக்கு? மூக்க காட்டு. பிபியாவது கரெக்டாக வச்சுங்கிறியா? ஓகே ஓகே. வெயிட்டாக இருப்பான் போல. செயினை கரைச்சிட வேண்டியது தான். ஓகே, ஆப்ரேஷன் ஃபோன் வந்துச்சு.
அவுட் பேஷண்ட் அட்டன் பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்புறது, மொத்தத்துல ஆம்பளை இருந்து பொம்பளை வரைக்கும் ஆல் அட்டன் மீ. இந்த சிங்காரம் எம்பிபிஎஸ் எம்எஸ்.
வேற என்ன ப்ராப்ளம்?
மூச்சு விட கஷ்டமாக இருக்கு டாக்டர்.
மூச்சு விட கஷ்டமா இருக்கா? இதை பார்த்துறோம். மூச்சு இழுத்தோடு. என்னையா எதையுமே துடிக்கல?
காதில் மாட்டவே இல்லை டாக்டர்.
அதெல்லாம் நீ சொல்லாத, எனக்கு தெரியும்.
உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
ஓகே. ஆ இப்போ இழுத்தோடு. ஒன்று ரெண்டு. ஆ பின்னாடி திரும்ப. ஆ இழுத்தோடு. ஆ மூணு. ஆ அந்த பக்கம் காட்டு. ஆ இழுத்தோடு. நாலு. உனக்கு வந்துக்கிட்டு சொரியாசிஸ், அதுக்கு நம்மக்கிட்ட ஒரு மருந்து இருக்கு. இதுக்கு பேர் என்ன?
Tiger balm doctor.
Tiger பாமா? இந்த அப்படி ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோ. நர்ஸ், ஆ நாங்கள் படுக்க வை.
Okay sir.
இது என்ன சார் கேப்பு?
சார் நீங்கள் கொடுத்த கேப் தான் சார், புது கேப்.
நான் கொடுத்ததா?
ஆமாம் சார்.
சரி சரி,
சார் பேஷண்ட்டை படுக்க வச்சாச்சு, வரீங்களா?
அது வரலாம். இந்த ஓம வாட்டரை கொஞ்ச நேரம் கூட அவனுக்கு சமாளி வந்துடுறேன்.
Okay sir. Doctor doctor, கடவுள்னு யாரோ சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு இருக்காங்க, உள்ளே கூட்டிகிட்டு வரவா?
கடவுள் யாரை சொல்கிறாங்க?
ஆமாம் சார்.
வரவங்க பாதி பேர் அப்படிதான் சொல்லிட்டு வராங்க. உள்ள அனுப்பு, கடவுளாக நானான்னு பார்த்துட்றேன் இன்னைக்கு.
ஓகே டாக்டர், கூப்பிட்டு வரேன்.
மானிட்டா?
ஐயோ, இங்கே மானிட்டர்லாம் விற்கிறது இல்லை சார்.
சிஸ்டர், இப்பொழுது உங்கள் டைலாக் கிடையாது. வாயை பொத்தி கொண்டு அமைதியாக இருக்கவும். வாயிலேயே குத்தி விடுவேன். நான் காசிமேட்டு கடவுளம்மா, கண்டபடி திட்டி விடுவேன்.
மானிடா, காசிமேட்டிலிருந்து வந்தது சற்று களைப்பாக உள்ளது. நான் அமர்ந்து கொள்கிறேன்.
உட்காருங்க உட்காருங்க.
பாப்பா பாப்பா, என்ன டிராஃபிக்.
உங்களுக்கு என்ன வேணும்?
சென்ற வாரம் ஒரு ஆறு பேருக்கு நோயை கொடுத்து அனுப்பியிருந்தேன். கமிஷன் எதுவும் வரவில்லை. அதை பற்றி அறிந்து கொள்ளவே யாம் வந்திருக்கிறோம்.
இருங்க, ரிஜிஸ்டரில் பார்த்தா தெரியும். பேஷண்ட் பேர் சொல்லுங்க.
ஆறு பேர் அனுப்பியிருக்கேன் பாரு மானிடா.
ஆறு பேர் உங்கள் கணக்கா? இந்த ஆறு பேரை தான் அப்பயே அனுப்பி வச்சிருந்தேன். இதை பற்றி என் சீஃப் டாக்டருக்கு யமதர்மனை தான் நீங்கள் கேட்கணும். சிஸ்டர் அவருக்கு பில்லை போட்டு அமுச்சு விடுங்க.
சார்,
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
சிஸ்டர் அந்த சொரியாசிஸ் பேஷண்ட் ரிப்போர்ட் கேட்டிருந்தேன், எங்கே வந்துச்சா?
சார், இதோ வந்துருச்சு சார் ரிப்போர்ட்டு பாருங்க.
எல்லா ரிப்போர்ட்டும் கரெக்டாக இருக்கு. என்ன பண்ணலாம்? பேசாம அவனுக்கு ஒரு வாரம் அட்மிஷனை போட்டு விடு.
Okay sir.
எப்பா
சொல்லுங்க சார்.
வா, உனக்கு ஒரு வாரம் அட்மிஷனு.
அட்மிஷனா? ஆளை விடுங்க சாமி.
இங்க என்ன பாத்துங்கிற? பெட்ஷீட்டோட வர்றான், புடி போ.
சும்மா பண்ணுங்க ஜி, அதான் சொல்கிறாங்களே.
ஏய் யார்ரா நீ?
அட பண்ணுங்க ஜி.
அதான் சொல்றாங்களா, பண்ணுங்க.
யாருங்க நீங்க? ஏய் யார்ரா நீங்களாம்?
பண்ணுங்க ஜி.
பண்ணுங்க ஜி.
ம்
ப்ரோ, என்ன பண்றீங்க?
இல்ல வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
ஆ,
சப்ஸ்கிரைப்.
ம்.
ஆமா, சேனல் பேர் என்ன?
அதான் சொல்றோம்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதான் சொல்றேன்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.